மீனம் கடைசி ராசிக்கு வந்துட்டோம். அது மோட்ச ராசின்னு சொல்லுவாங்க. இப்ப மீனத்துல இருக்காங்க. மீனத்துல வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் அங்க வந்து உச்சமாகிறாரு, புதன் அங்க நீசமாகிறாரு. ஆனா புதன் நீசமானாலும் நீங்க கலெக்டர் ஆகலாம். அந்த அளவுக்கு அறிவுத்திறன் அந்த மோட்ச ராசிக்கு ஒண்ணு. ஏன்னா அங்க குரு பகவான் வந்து ஞானக்காரகனா இருக்காரு. அப்ப பன்னிரெண்டாம் இடம், இந்த பன்னிரெண்டுங்கிறது யார் மீனத்துல இருக்காங்களோ அவங்க கொஞ்சம் அடிக்கடி மன உளைச்சல்லே இருப்பாங்க. இப்ப வீடு மாத்துவாங்கன்னு சொல்லுவாங்க, அப்படி இல்லை, மன உளைச்சல். ஒரு விஷயம் நடந்துரும், அந்த நடக்கிறதுக்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணிட்டே இருப்பீங்கன்னா அந்த நடக்குமா நடக்குமா நடக்குமான்னு உங்க மன உளைச்சலே உங்களைய பாதி டென்ஷன் ஆக்கிடும். ஓகேங்களா? மன உளைச்சல் பட வேண்டாம். உங்களுக்கு ஒரு முறை செய்யறதை இரண்டு முறை ஆகிதான் உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கும். ஒரு முறை செய்யறீங்க அப்படின்னா ரெண்டாவது முறை தான் சக்சஸ் கொடுக்கும். அது உங்க லைஃப்ல இருக்கு. ஆனா சக்சஸை கொடுத்துரும். அதுல கான்பிடென்ட்டா இருங்க. சக்சஸை கொடுக்குமா அப்படின்னா கண்டிப்பா கொடுத்துரும். ஏன்னா உபய ராசியில இருக்கீங்க, ஸ்டாண்டர்டா இருப்பீங்க. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கெல்லாம் போயெல்லாம் நான் சம்பாரிச்சு நான் வந்து அங்கெல்லாம் கொடிக்கட்டி நான் இருக்கிற இடத்துல வாழ்ந்து காட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரே ராசி மீன ராசியும் மிதுனமும் ஸ்டாண்டர்டா. ஏன்னா நாலு கட்டம் இருக்கக்கூடிய ராசிகள் எல்லாமே யாராவது ஒரு ஜாதகத்துக்கு மீனம், மிதுனம், கன்னி, தனுசு நாலுல க ஒரு கட்டங்கள்ல வந்து கிரகங்கள் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. நீங்க எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்த விட்டு போக மாட்டீங்க. அதுலயே நீங்க சூப்பரா வாழ்ந்து வீடு கட்டி நான் தொழில் அமைச்சு குழந்தை பெற்று நான் நல்லா ஸ்டாண்டர்ட் ஆவேன்னு. ஒவ்வொருத்தரும் வேலைக்காக வெளியூர் போவாங்க. அப்படிலாம் எந்த விஷயத்துக்கும் நீங்க போகவே மாட்டீங்க. அப்படி இந்த மீன ராசி மீன லக்னத்துக்கு ஒரு விசேஷமே இருக்கு. ஓகே, நீங்க கும்பிட வேண்டிய தெய்வம் பாத்தீங்கன்னா வீரபத்திரர். வீரபத்திரர், அடுத்து பைரவர். வீரமே அங்க இருக்கு. நான் ஜெயிப்பேன்ப்பா, நான் இருக்கிற இடத்துல ஜெயிப்பேன் அப்படின்னு அடிச்சு தூள் கலப்புறதுதான் மீனம். மீன் வந்து கைக்கு சிக்காது, புரியுதுங்களா? அதுக்கு ஒரு பழமொழியே இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, மீன் வந்து கைக்கு அவ்வளவு சீக்கிரம் சிக்காது, அது வந்து அப்படியே நழுவி போயிடுமா, மீன் போல நீ நழுவி போறேன்னு சொல்லுவாங்க. அப்போ யாருக்குமே சிக்க மாட்டாரு. அவருடைய அவர் வலையில தான் நீங்கெல்லாம் சிக்குவீங்களே ஒழிய அவர் யாருடைய வலையிலையும் சிக்க மாட்டாரு. அப்போ இந்த வீரபத்திரர் கொடுத்தா தைரியம் மேலோட்டமா இருக்கும். உள்ள கூட ஒரு இதா இருந்தாலும் மேலோட்டமா கொண்டு போயிடுவாரு. அப்ப வீரபத்திரரும் பைரவரையும் இவங்க கும்பிட்டு வரணும். இவங்க நீர் எங்கெல்லாம் இருக்கோ அங்க வந்து மீன்களுக்கு ஃபுட்டு போடுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி வீரபத்திரரும் பைரவர் கோயிலுக்கு அவங்க போகும்போது விளக்கு போடுறதா ரொம்ப விசேஷம். இவங்க ஞாயிற்றுக்கிழமை விளக்கு போடணும். நான் வந்து ஒருத்தர் சொன்னேன் சனிக்கிழமை, ஆனா இந்த குருவோட அமைப்புல இருக்கும்போது வியாழக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் சாயந்தரமா நீங்க ஒரு ஆறு விளக்கு, ஏழு விளக்கு, ஆறு விளக்குங்கிறது வந்து கன்னிமார்க்கு போடுற மாதிரி. அப்போ இந்த கார்த்திகை பெண்களை நினைச்ச ஒரு விஷயத்த போட்டா நீங்க ஆறு விளக்கு போடுங்க. கன்னிமாரை நினைச்சு போட்டீங்க அப்படின்னா ஏழு விளக்கு போடுங்க. ஓகேவா? அப்ப மத்ததெல்லாம் ஒற்றைப்படை ஒன்பது ஏழு பதினொன்னு விளக்கெல்லாம் போட்டா நீங்க நினைச்சது நடக்கும். முடிஞ்ச வரைக்கும் நீங்க ஒரு ஒன்பது வாரம் ஒரு ஒன்பது வாரமாவது ஃபாலோ பண்ணாதான் அந்த விஷயம் நம்மளுக்கு நடந்திருக்கா நடக்கலையான்னு தெரியும். இப்போ ஒரு உடம்பு சரியில்லை அப்படின்னா ஒரு அஞ்சு மாத்திரை அஞ்சு நாள் எடுத்தாதான் அது நம்மளுக்கு குணமாகுமா இல்லையானே தெரியும். அப்படி இந்த குணமாகுமா இல்லையா, அந்த காரியம் நம்மளுக்கு நடக்கிறதுக்கு ஏதாவது ஒரு ஆயத்தம் இருக்கா அப்படின்னா ஒரு ஒன்பது வாரமாவது நீங்க ஃபாலோ பண்ணியே ஆகணும். ஓகேவா? அடுத்தது ஓம் சூரனை வென்ற குமரா போற்றி. ஓம் சூரனை வென்ற குமரா போற்றி, இந்த மந்திரம். இப்போ நம்ம பன்னிரெண்டு ராசிக்கும் வந்துட்டோம். பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் லக்னக்காரர்களுக்கு தீராத ஒரு பிரச்சனை இருந்தால் தீர்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன? கடவுள் யார்? வசிய மந்திரம். இப்ப நான் சொல்லியிருக்கிறது வந்து வசிய மந்திரம். இப்போ ஆஹ் நம்மளுக்கு தீட்சை கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க, நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? தீட்சை மந்திரம் அப்படின்னு. இப்ப ஓம் கங் கணபதியே நமக, இதெல்லாம் தீட்சை மந்திரம். இந்த தீட்சை மந்திரம் எல்லாம் மனசுக்குள்ளேயே சொல்றது வந்து அவங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை நரம்புகளையும் வந்து சூடா சூடேற்றி ஒரு நல்ல வலிமைப்படுத்தக்கூடியதான் அந்த மந்திரம். அதே மாதிரி இந்த மந்திரம் உங்களுக்கு வசிய மந்திரம் தான். இதை நீங்க மனசுக்குள்ள சொல்லுங்க. உங்க உடல் பாகம் அனைத்துமே இன்னைக்கெல்லாம் நோய் நொடியில தான் எல்லாருமே வந்து சிக்கிறோம். அதே மாதிரி விபத்துகளை நீங்க பார்த்திருப்பீங்க, இன்னைக்கு எல்லாம் நிறைய பிரச்சனைகள், அந்த விபத்துகளை சிக்கிறதும் அதிகமா இருக்கு. அப்போ இந்த மாதிரி ஒரு ஃபாலோ பண்ணிட்டு போனீங்கன்னா அந்த விபத்துக்கு உண்டான அமைப்பவே உங்களுக்கு கொண்டு போய் விடாது. நீங்க அதுல இருந்து தப்பிக்கக்கூடிய இருக்கு. சரி, ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும். நான் வெளிநாட்டுல இருக்கேன், வெளியூர்ல இருக்கேன், அங்கெல்லாம் இந்த மாதிரி கோயில்கள் இல்லைன்னா நான் என்ன பண்றது? இருக்கீங்களா? கேள்விகள் வந்து நான் இல்லைன்னா என்ன பண்றது அப்படின்னு வெளிநாட்டுக்காரர்கள் யாராவது கேட்டாங்கன்னா, நான் எந்த கடவுளை சொன்னனோ அந்த கடவுளையும் அந்த மந்திரத்தோட சேர்த்தி அப்படியே வாய்ஸ்லயும் சொல்லுங்க, எழுதிட்டு வாங்க. ஒரு நோட் போட்டு எத்தனை தடவை சொல்றீங்களோ அத்தனை தடவை எழுதிட்டு வாங்க. இது உங்களை கோயிலுக்கு போகக்கூடிய அம்சத்தை உங்களுக்கு கொடுத்துடும். நீங்க அந்த கடவுளை நினைச்சு வெத்தலை நான் என்ன சொல்லணும் அதை நீங்க வழிமுறைப்படுத்திட்டு வாங்க. ஒரு வெத்தலை வைக்கிறது, எலுமிச்சம்பழம் வைக்கிறது, முடிஞ்சா அந்த கோயிலுக்கு நீங்க போவது ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம். இன்னைக்கு இதை ஃபாலோ பண்றவங்க கண்டிப்பா எனக்கு நீங்க கமெண்ட்ல போடுங்க. ஆஹ் ஏதாவது ஒரு விஷயங்கள் எனக்கு இது நடந்துச்சு அப்படின்னா தான் எங்களுக்கு அது தெரியும். சரிங்களா? இதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சுதா?
ஓகே, அடுத்து போலாமா?
ம்.